வணக்கம் குட்டீஸ். நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களுடைய அம்மம்மா திரும்ப வந்துட்டேன். சரியா? எல்லாரும் vizhiyil vannangal என்ற யூடியூப் சேனலை பாருங்க. குட்டீஸுக்காண்டி இனி அம்மம்மா கதையெல்லாம் சொல்ல போகிறேன். அந்த கதையை கேளுங்க. இன்றைக்கு ஆரம்பமாக ஒரு குட்டீஸுக்குரிய பாடல் உண்டு. சரியா? கண்ணனுடைய பாடல். அந்த கண்ணனுடைய பாடலை நீங்கள் அபிநயத்தோட வீட்டில் பாடி ஆடி மகிழலாம். சரியா? கண்ணன் மாடு கன்று மேய்த்து வேணுகானம் பாடுவான். கண்ணன் மாடு கன்று மேய்த்து வேணுகானம் பாடுவான். வெண்ணெய் திருடி தின்பதற்கு வீடு வீடாய் ஓடுவான். வெண்ணெய் திருடி தின்பதற்கு வீடு வீடாய் ஓடுவான். வீட்டில் உள்ளோர் உறங்குகின்ற வேளை நோக்கியோர் தினம் வாட்டமின்றி துணிவு கொண்டு வந்து சேர்ந்தான் மாயவன். வீட்டிலுள்ளோர் உறங்குகின்ற வேளை நோக்கி ஓர் தினம் வாட்டமின்றி துணிவு கொண்டு வந்து சேர்ந்தான் மாயவன். ஊர்ந்து சென்று பூனை போல உரிய எட்டி தொட்டனன். ஊர்ந்து சென்று பூனை போல உரிய எட்டி தொட்டனன். சேர்ந்த பாலின் மூடி வீழ்ந்து சிதறியோசை கேட்டது. சேர்ந்த பாலின் மூடி வீழ்ந்து சிதறியோசை கேட்டது. ஆச்சி அந்த ஓசை கேட்டு யாரதென்று கூவினள். ஆச்சி அந்த ஓசை கேட்டு யாரதென்று கூவினள். கூச்சமின்றி கண்ணன் என்று கூறி நின்றான் மாயவன். கூச்சமின்றி கண்ணன் என்று கூறி நின்றான் மாயவன். எங்கு வந்தாய் என்ன வேலை என்று ஆச்சி கேட்டனள். எங்கு வந்தாய் என்ன வேலை என்று ஆச்சி கேட்டனள். எங்கள் ஆச்சி வீடு தேடி எய்தினங்கான் அம்மையே. எங்கள் ஆச்சி வீடு தேடி எய்தினங்கான் அம்மையே. பெண்கள் மாயன் விந்தையெல்லாம் பேசுதற்கு கூடினன். பெண்கள் மாயன் விந்தையெல்லாம் பேசுதற்கு கூடினன். வெண்ணெய் தன்னை மாதர் மீது வீசி கண்ணன் ஓடினான். வெண்ணெய் தன்னை மாதர் மீது வீசி கண்ணன் ஓடினான். வீசி கண்ணன் ஓடினான். இந்த பாடல் உங்களுக்காக சிறுவர்கள் பயிற்சி வருங்க. நன்றி, வணக்கம்.